பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்கு.
நாலு கிராம் சவரின் நகைகள், அதே போன்று ஒன்றரை லட்சம் ரொக்கம் பணத்தை மூன்று வருமான தொழிலாளர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். வீட்டை உடைத்து திருடிய இந்த சம்பவத்தில் தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதன் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் குனியமுத்தூர் பகுதியில் இந்த மூன்று பேரும் தங்கியிருப்பதை உறுதி செய்தனர். அதன் பிறகு சம்பவ இடத்தில் சென்ற மூன்று போலீசார்கள், சாரி உதவி உதவி அதாவது ஆய்வாளர் மற்றும் தலைமை காவலர் ஆகிய இருவரும் சென்ற போது சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அவரை கண்டதும் தாக்க முற்பட்ட போது அந்த தலைமை காவலருக்கு தலைமை காவலர் தாக்கியதில் அவருக்கு கையில் காயம் ஏற்பட்டது. இதன் தொடர்ந்து தற்காப்புக்காக போலீசார் அவரை சுட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக மூன்று பேர் மூன்று பேரும் காலில் காலை சுட்டப்பட்ட அடிப்படையில் மூன்று பேரும் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணை மூன்று பேரும் அதாவது உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஆசிப், இர்பான், கல்லு ஆகிய மூன்று பேர் தெரிய வந்தது. குளத்துப்பாளையமாகி பிடிக்கப்பட்ட மூன்று பேரும் நேற்று காலை ஒன்பது மணி அளவில் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அளிக்க அளிக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஆசிப் என்பவர் என்பவர் மட்டும் இந்த நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கார். அதாவது துப்பாக்கி சூடு துப்பாக்கி சூடு உயிரிழந்து தொடர்ந்து நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. நாளை பிரேத பரிசோதனை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிப் உயிரிழப்புக்கு காரணம் போலீசார் துப்பாக்கி சூடா அல்லது வேறு ஏதோ காரணம் என்பது தொடர்பான விவரங்கள் அனைத்துமே பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்புதான் தெரிய வரும் என மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ஆசிப் என்பவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்றைய தினமே அவர் அனுமதிக்கப்படும் போது ஐசியூவில் அனுமதிக்க அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்று நண்பகல் பன்னெண்டு பன்னெண்டு மணி அளவில் அவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவர் உடலானது பிரேத பரிசோதனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. நாளை தினம் பிரேத பரிசோதனை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நீதிபதி தலைமையிலான விசாரணை நடத்தப்பட்டு தொடர்ச்சியாக அதன் பிறகு உயிரிழப்புக்கான காரணங்கள் என்ன, அதாவது உயிரிழப்பு காரணம் போலீசார் துப்பாக்கி நடத்தியதன் காரணமா அல்லது அவர் உடலில் ஏதேனும் பிரச்சனைகள் உண்டு அதன் காரணமாக உயிரிழந்தார் என்பது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும் என மருத்துவர்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.